மீனை கவ்விட்டு போயிடும் குட்டீஸு.
ஏய்
அப்படியே மீனை கவ்விட்டு போயிடும் குட்டீஸு.
ஏய், என்ன சாப்பிடுது? பச்சை மீனை.
இது அதை வேற பெரிய ஆளு, உனக்கு தெரியாது.
சீச்சி.
வாங்குதா கோலா மீன் இது.
ஆ பெருசாக
எங்கள் ஊரில் தான் மீனே கிடைக்க மாட்டேங்குது.
கொடுங்க.
ஏன்னா கையிடுமா
இது
அது அப்புறமா எடுத்துக்கலாம். இது
கோலா மீன் காமி தம்பி.
இது என்ன மீன்?
இங்கே வைப்பா.
தாங்க.
இது சங்கரா தானே? ஆ
நான்
எவ்வளோ?
நூறுரூவாய்க்கு இந்த ரொம்ப வைக்காத.
நீ எம்மா நேரம் ஏய் இல்லை.
என்ன வைக்கிற?
ரெண்டு வெய்ய நூறுரூவாய்க்கு இத்தணுண்டா. இது என்ன இது?
அந்த ஊரே தேவலாம்.
எது மீனை பாரு எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு.
சரி விடு.
என்ன ஆ இந்த மாதிரி யார் எடுத்தா கொடுப்பாங்க உனக்கு?
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. மீன் வாங்கினா இப்படி செவில் புட்டு தான் வாங்குவோம்.
ஆ, எப்படி இருக்கு?
பார்த்தீங்களா எங்கள் ஊரில் எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் நம்ம ஒசூரில் வாங்கினோம்னா கண்ண கரீர்னு கிடக்கும்.
ம் பத்து தாம்மா போட்டேன்.
வைந்த சும்மா இரு, விளையாட்டுலாம் பண்ணாத.
நம்ம கம்முனு
நான்லாம் வாங்கலைண்ணா.
என்ன ஒரு மீன் பத்து ரூபாயா?
ஆடி ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஆடி கோலம் தேடி பிடிப்பாங்க, கோலம் கிடைக்காது இதுக்கு மேல.
இந்த இரு இரு, இன்னும் ஒன்று வைய வைய, நீ எடுக்கக்கூடாது.
ஆமாம், அதுக்கு என்ன பண்ணலாம்? ஆடி தேடா கோ என்ன ஆடி ஆடி சொல்லுங்க. ஆடி ஆடி கோலா தேடி பிடிக்கணுமா?
இப்போ பதிமூணு இருக்கு எனக்கு.
ஆமாம், வையந்தா ஒன்று பதினஞ்சு விற்கிறத நீ விளையாட்டு பண்ணுற,
ஆடி மாசத்துக்கு ஆடி கோலம் தேடி பிடிப்பாங்க.
சரி போ
ஆனா கோதை
எங்களுக்கெல்லாம் தெரியாது.
தம்பி. அம்
மீன் மரம் நானும் தான் கொடுத்தேன், பதினஞ்சு கொடுத்தேன்,
சரி வை,
சரி பப்பு, அம்மா பர்ஸ் இருக்கு பேக்கில் எடுத்துட்டு வா.
பதினாலு கொடுத்தேன்.
ஓடு, காசு எடுத்து வந்தியா?
போதுமா? நூறுரூவாய் போதுமா? நூறுரூவாய் போதுமா?
போதும் போதும், இருங்க.
போறந்தா ஒன்று வைந்த
அம்மா நான் யாருக்கும் கொடுக்கல. ஐம்பது ரூபாய்க்கு என்ன கருவாடு வரும்?
வருமானம் வையே.
ம்
ஏய் கசமுத்த நாய,
வையி வையும்ப விடு. எவ்வளோ?
கருவாடு நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு கிட்டா
கவர் ஒன்று எடுத்தா.
எனக்கு வேணாம், இது
நூறுரூவாய்க்கு கருவாடா?
இந்தா கவர் ஒன்று எடுத்தா.
கருவாடா
எடுத்துக்கலாம். எனக்கா நூறுரூவாய்க்கு வேணாம்.
ஐம்பது ரூபாய்க்கு போகிறோம்.
எம்மா அம்மா வாங்குற?
ஐம்பது ரூபாய்க்கு.
அப்போ இன்னும் ஐம்பது ரூபா எடுத்துக்கோ.
அது கண்ணங்கரையில் இருக்கு, வெள்ளையா இருக்கணும்.
ஏன் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. மாப்பு நெத்திலி, அது வெள்ளை நெத்திலி. நான் திங்க சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கிறது இது மட்டும் இந்த நெத்திலி தான்.
ஐயா கசமுத்த நாய் இது. வைக்காதே.
கூட நிறைய எடுத்து வந்தேன் வித்து.
இது நூறுரூவாயாம்மா? இது என்ன கோலா மீன் நூறுரூவா.
கோலா, கொக்கோ கோலா.
எங்கள் இதை நான் ஒசூரில் வந்து ஆயிரரூவா வாங்குவேன். எட்நூறுரூவா சொல்லுவாங்க.
அப்பா.
ஏமாப்பா இது வந்து எட்நூறுரூவா விற்கும் ஒரு கிலோ. அக்கா நிஜமா ஒசூர் எனக்கு வாரம் ஒரு வாட்டி தான் எனக்கு மீன் கிடைக்கும், கடல் மீன். எந்த மீன் எடுத்தாலும் எட்நூறுரூவா தான் மினிமம். ஐநூறுரூவா அறநூறுவாயிலேருந்து கோலா மீன்லாம் கிடைக்காது. அந்த சங்கரா செங்காலா அது அதுவே எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா வாங்குவோம் ஒரு கிலோ. அது சரி. உள்ள பதினஞ்சு மீன் இருந்தது கோலா மீன். எவ்வளோ? நூறுரூவா. ஐம்பது ரூபாய்க்கு இது நெத்திலி பொடி வாங்கணும் நூற்றம்பது ரூபாய்க்கு. இந்த கோலா மீன் ஒசூரில் வந்துட்டு எப்படியும் எட்நூறுரூவா விற்பாங்க. இதை வாசல்லையே கூடையில் கொண்டு வந்து நம்ம வீட்லேயே கொடுத்துட்டு கூவி கூவி கொடுத்துட்டு நம்ம சண்டை போட்டு இன்னும் நாலு மீன் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவோம் எங்கள் ஊர்லலாம்.
அங்கேயே சங்கரா நம்மளுக்கு எட்நூறு ரூபாவா?
இதே கோலா மீன் சங்கரா மீன் ஒசூரில் எட்நூறுபா.
கோலா மீன்.